சில சஹாபாக்களை சில சமயம் ஏசிடுவாங்க. ரசூலா அப்படி சொன்னாங்க, யாரையும் ஏசக்கூடாதுன்னு சொன்னாங்க. பொதுவாக சஹாபாக்களையும் யாரையும் ஏசக்கூடாது. ஒரு ஆள் இருந்தார், சஹாபாக்களை திட்டிக்கிட்டே இருப்பார். ஹதரத் அலி அவங்களை திட்டுவார், ஹதரத்து சுபைரை திட்டுவார், ஹதரத்து தல்ஹாவை திட்டிக்கிட்டே இருந்தார். அப்ப சஅத் இப்னு அபி வக்காஸ் சொன்னாங்க, ஏப்பா இப்படி பொழுதன்னைக்கு சஹாபாக்கெல்லாம் திட்டிக்கிட்டு இருக்கியே, இப்படியெல்லாம் திட்டக்கூடாதுப்பான்னு சொன்னாங்க. அவர் பொழுதன்னைக்கு திட்டுவதை நிப்பாட்டல, தொடர்ந்து திட்டிக்கிட்டே இருந்தார். அலி ரலியல்லாஹு அவங்க உயர்ந்தவங்க, ஹதரத்து சுபைர் உயர்ந்தவங்க, ஹதரத்து தல்ஹா மிக்க உயர்ந்தவங்க. மூணு பேர்த்தையும் அவர் திட்டிக்கிட்டே ஏசிக்கிட்டே இருந்தாரு. சஅத் இப்னு அபி வக்காஸ் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, அந்த ஆள் கேட்கல, தொடர்ந்து திட்டிக்கிட்டே இருந்தார். அப்ப அவர் சொன்னாங்க, சஅத் ரலியல்லாஹு சொன்னாங்க, நீ விடலண்டா உனக்கு கேடா நான் துவா செய்வேன் அப்படின்னு சொன்னாங்க. உனக்கு கேடா நான் துவா செய்வேன் அப்படின்ட்டு. அப்ப அந்த ஆள் சொன்னாரு, ஆமா ஆமா, நீங்க என்ன பெரிய நபியா, பெரிய நபின்னு உங்களை நினைச்சுக்கிட்டீங்களா, எனக்கு கேடா நீங்க துவா செய்ய போறீங்க அப்படின்ட்டு அந்த ஆள் சொன்னார். அப்படி சொன்ன உடனே வேகமா போனாங்க சதர் இல்லாத்தலா. பொதுவாக சதர் இல்லாத்தலாக்கு அல்லாஹ் தஆலா ஒரு துவா செஞ்சு, ரசூலுல்லாஹ் ஒரு துவா செஞ்சிருக்காங்க. அல்லாஹும்ம சத்திதி ரம்யத்தஹு வ அஜீபு தஅவத்தஹு. யா அல்லாஹ், சஅதுடைய துவாவை ஏற்றுக்கொள்வாயாக, சஅது எரிகிற அன்பை கூர்மைப்படுத்துவாயாக. அவர் எந்த இலக்கை நோக்கி எரிகிறாரோ அந்த இலக்குக்கு அந்த அம்பு செல்ல வேண்டும். என்னன்னா அம்பு எரிவதில் சஅது ரலியல்லாஹு ஒரு அம்பை ஒரு குறி வச்சு எரிஞ்சாங்கன்னா அது கரெக்டாக போய் அந்த ஆள் மேல விழுகும். ஏன் ரசூலுல்லாஹ் துவா செஞ்சுங்க, சத்திதி ரம்யத்தஹு வ அஜீபு தஅவத்தஹு, அவருடைய துவாவை ஏற்றுக்கொள், அவர் அம்பு எறிவதை நீ கூர்மையாக்கு, நிறைவேற்றிக் கொடு. இப்ப இவங்க நேரம் என்ன செஞ்சாங்க, போய் ரெண்டரை காத்து ஒளி செஞ்சு தொழுதுட்டு, யாரெல்லாம் இந்த ஆள் வந்து எவ்வளவு பெரிய ஆளெல்லாம் ஏசுறாரு திட்டுறாருன்னு உனக்கு தெரியும், உன் கோபம் அவர் மேலே விழுந்திருக்கும், கொஞ்சம் அந்த ஆளை ஒரு படிப்பினையை காட்டு, அவருக்கு ஒரு பயத்தை கொடு அப்படின்ட்டு அவர் துவா செஞ்சாங்க சஅத் ரலியல்லாஹு. ஏன் அவர் சஹாபாக்களை திட்டுறாரு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா கட்டு அவிழ்க்கப்பட்ட ஒரு ஒட்டகம் விரண்டு மிரண்டு வேகமா வருது, மக்களை கீறி கிழித்து கொண்டு. ஒட்டகம் ஒரு அமைதியான பிராணி, அது முரண்டு பண்ணி விரண்டு வந்துச்சுட்டா யாராலும் அடக்க முடியாது. அந்த ஒட்டகம் வேகமா வந்துச்சு, மக்கள் திரளாக இருந்தாங்க. சஹாபாக்களை திட்டிக் கொண்டிருந்தானே அந்த மனிதனை மட்டும் கூர்ந்து தேடியது. தேடி அந்த மனிதனை பிடித்து தன் இரண்டு கால்களுக்கு இடைகளை போட்டு ஏறி ஏறி கால்களால் மிதித்தது. அவன் செத்து மடிந்தான்.
ஹதரத் சஅத் ரலியல்லாஹு தஆலாவுடைய அருமையான துவா, ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅதுடைய துவா ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார் அல்லவா? சஹாபாக்களை இன்றைக்கு ஏசுகிறார்கள், சஹாபாக்களை பரிகாசிக்கிறார்கள். சஹாபாக்கள் என்ன, அவர்கள் பொய்யுரைத்தவர்கள், பாவம் செய்தவர்கள் என்று நாக்கூசாமல் பேசுகிறார்கள். ஹதரத் உமர் இப்னு கத்தாப், இன்னல்லாஹ யன்திகு அலா லிசானி உமர், உமருடைய நாவிலே அல்லாஹ் பேசுகிறான் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வாழ்த்தப்பட்டவர்கள், பாராட்டப்பட்டவர்கள், துஆ செய்யப்பட்டவர்கள் ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களை மிக மோசமாக திட்டுகிற ஒரு கூட்டம் நம் சமூகத்திலே இன்றைக்கு தோன்றிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஹிதாயத்து தர வேண்டும். அருமையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சட்டம் என்று வந்தால் எல்லாம் சமம். அதிலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன், ஏழை பணக்காரன், தன் பிள்ளை என்ற எந்த வேறுபாடும் இல்லை. நாம் அனைவரும் அறிந்த செய்திதான். மஹ்சூமி கிளையைச் சேர்ந்த ஒரு பெண் திருடி விடுகிறாள். திருடிய பெண் கரம் வெட்டப்பட வேண்டும். அந்த மக்கள்லாம் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நம்ம பெரிய, நம்ம கோத்திரம், நம்ம குடும்பம், நம்ம பாரம்பரியம், சிறப்பான பாரம்பரியம், கைவெட்டப்பட்டா நம்ம பாரம்பரியத்திற்கு இழுக்காகிவிடுமே, நம்முடைய குலப்பெருமைக்கே ரொம்ப இழுக்காகிவிடுமே என்று வருத்தப்பட்டு நபியை விட்டு சிபாரிசு செய்யணும். ஹஜரத் உசாமாவை அனுப்புனாங்க. உசாமா அனுப்புன உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா உசாமா அதஷ்ஃபஉ ஃபி ஹத்தி மின் ஹுதூதில்லாஹ், அல்லாஹ்வுடைய சட்டங்களிலே ஒரு சட்டங்களிலே நீ பரிந்துரை செய்கிறாயா? உங்களுக்கு முன்னால் அழிந்தார்களே மக்கள், ஏன் தெரியுமா? ஒரு பணக்காரன் திருடிவிட்டால், ஒரு செல்வந்தன் திருடிவிட்டால், ஒரு உயர்ந்தவன் திருடிவிட்டால் கரத்தை வெட்ட மாட்டார்கள். ஒரு ஏழை, ஒரு அபலை, ஒரு வறியவன், ஒரு இல்லாதவன் திருடிவிட்டால், லைஃபானவன் திருடிவிட்டால் கரத்தை வெட்டுவார்கள். இதனால் தான் உங்களுக்கு முன்னால் வந்த சமுதாயம் அழிக்கப்பட்டது என்று சொல்லி நிற்கவில்லை. இந்த உலகத்திலே எதை சொன்னார்களோ அதை செய்து காட்டினார்கள். செய்து காட்டி வாழ்ந்து காட்டினார்கள். ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்லுகிறேன், என் ஈரல் குலை, என் இனிய மகள் ஃபாத்திமா திருடினாலும் ஃபாத்திமாவின் கரத்தையும் நான் வெட்டியே தீருவேன் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சட்டத்திற்கு முன்னால் எல்லோரும் சமமானவர்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிரூபித்தார்கள், வாழ்ந்து காட்டினார்கள். ஹஸரத் பிலால் அவர்களை மிக கேவலமாக நடத்தினார்கள். ஹஸரத் பிலால் அவர்கள் அபிசீனியத்தைச் சேர்ந்தவர்கள், சல்மான் ஃபாரிஸ் அவர்கள் பாரசீகத்தைச் சேர்ந்தவர்கள், சோயிப் ரோமி ரோம் நாட்டைச் சேர்ந்தவர்கள். அவங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஒரு மனிதன் வந்தான்.
கைசு பின் மதாத்தியா என்ற பெயருள்ள ஒரு மனிதன் வந்தான். அவன் சொன்னான், இந்த ஆளுகளுக்கெல்லாம் இங்க என்ன வேலை? இந்த ஆள் பாரசீகத்திலிருந்து வந்திருக்கிறாரு, இந்த ஆள் ரோம்ல இருந்து வந்திருக்கிறாரு, இந்த ஆள் அபிசீனியாவிலிருந்து வந்திருக்கிறாரு, இந்த ஆளுகளுக்கு இங்க என்ன வேலை? அவுஸ் ஹதர்ஜாகி நீங்கள் இந்த முகமதுக்கு உதவி செய்கிறீர்கள், இந்த பஞ்சைகள் பராரிகள் இங்கே உட்காரலாமா? இவர்களுக்கு ஏன் இடம் கொடுத்தீர்கள் என்று அவன் கேட்டான், துடுக்கோடு கேட்டான். ஹதரத் முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த சபையிலே அமர்ந்திருந்தார்கள். வேகமாக ஓடினார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ரசூலல்லாஹ், சுஹைபு ரூமியும் சல்மானும் ஃபாரிசும் அமர்ந்திருக்கிற அந்த அவையிலே, பிலாலும் அமர்ந்திருக்கிற அந்த அவையிலே வந்து இந்த கைஸ் பின் மதாத்தியா பேசுகிறான் இப்படி கொடூரமாக என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் மக்கள்லாம் திரட்டினாங்க. மக்கள்லாம் திரட்டி சொன்னாங்க, யா அய்யுஹன்னாஸ் இன்ன ரப்பக்கும் ரப்புன் வாஹித், இன்ன அபாக்கும் அபும் வாஹித், இன்ன தீனக்கும் தீனுன் வாஹித், ஃபமன் தகல்லம பில் அரபிய்யா ஃபஹுவ அரபிய்யுன். எவன் அரபி மொழியிலே பேசுகிறானோ அவனும் அரபிதான். அவன் பாரசீகத்தில் இருந்தால் என்ன, ரோமிலே இருந்தால் என்ன, அபிசீனியாவிலே இருந்தால் என்ன, எங்கிருந்து வந்தாலும் அவன் அரபி மொழி பேசினால் அவனும் அரபிதான். உங்களுடைய ரப்பு ஒருவன் தான், உங்களுடைய தந்தை ஒருவர் தான், உங்களுடைய மார்க்கம் ஒன்றுதான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே சமத்துவத்தை விதைத்தார்கள். பொதுவாக இந்த ஏழை சஹாபாக்கள் அமர்ந்திருக்கிற சபைக்கு இவங்கெல்லாம் வந்து தையல் ஆடை, இப்படி நம்ம பருத்தி ஆடை போட்டிருக்கோம், அவங்க அப்படி போட்டிருக்க மாட்டாங்க. தோல்லையே ஜுப்பா தச்சிருப்பாங்க. தோள்களில், ஒட்டக தோள்களில், ஆட்டு தோள்களில் ஜுப்பாவாக போட்டு இந்த சஹாபாக்கள் உட்கார்ந்துருப்பாங்க கூட்டத்தில். இவங்கெல்லாம் ஏழை சஹாபாக்கள். அந்த ஆளுங்க வந்து சொல்லுவாங்க, வசதியான அந்த கூட்டம் சொல்லுவாங்க, நபி அவர்களே இந்த ஆளுகள்லாம் கொஞ்சம் ஒதுக்குங்க, வாடையா இருக்கு, இந்த ஆளுகளை கொஞ்சம் ஒதுக்குங்க, வாடையா இருக்கு, உங்களுக்கு சரியான ஜுப்பாக்கள் கூட இல்லை, இந்த ஆளுகளை இங்க அமர வச்சிருக்கீங்க, எங்களுக்கு தனியா, நாங்க அரபி, பெரிய குலம், பெரிய கோத்திரம் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் வந்து அப்படி மௌனமா இருந்தாங்க. அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்குனா, வஸ்ஃபிர் நபியே, காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை தேடியவர்களாக திக்ர் செய்கிறார்களே அவர்களுடன் நீங்கள் இருங்கள். இவர்களை விட அவர்கள் தான் உயர்ந்தவர்கள். ஏன்? அவர்களிடத்தில் ஈமான் இருக்கிறது, இரையச்சம் இருக்கிறது. ஈமானும் இரையச்சமும் தான் ஒரு மனிதனை உயர்ந்தவனாக காட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆயத்தை இறக்கினான். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை சஹாபாக்களை தேடி சென்று கட்டி தழுவி அழுது ஆனந்தம் கலிங்க முத்தமிட்டு சொன்னார்கள், உங்களோடு இருக்கிற பாக்கியம் எனக்கு கிடைக்க எனக்கு அல்லாஹ் எனக்கு ஹயாத்தை கொடுத்திருக்கிறானே, நான் அந்த அல்லாஹ்விற்கு நன்றி செய்கிறேன் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்.
அருமையானவர்களே, வரலாற்றை நாம் புரட்டி பார்க்கிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே, அந்த ஏழை எளிய சஹாபாக்களிடத்திலே எவ்வளவு மென்மையாக நடந்து கொண்டார்கள், எவ்வளவு நீதமாக, சமத்துவமாக. ரசூலுல்லாஹ் வந்து எல்லா விஷயத்திலையும் சமத்துவமாக நடப்பாங்க. சமத்துவத்தை விரும்பினாங்க, போதித்தாங்க, செயல்படுத்தி காட்டினாங்க. குடும்பத்திலிடத்திலும் சகோதரர்களிடத்திலும் நண்பர்களிடத்திலும் மனித குலத்திலிடத்திலும் சமத்துவத்தை நிலைநிறுத்தினார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு நிறவெறியும் ஜாதி வெறியும் தீண்டாமையும் சட்டங்கள் நிறைய இயற்றப்படுகிறது. அதை தடுக்கப்பட்டிருக்கிறதா? அதை முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டிருக்கிறதா என்று என்றால் இல்லை. ஆனால் 23 ஆண்டு காலங்களிலே இந்த வேற்றுமைகளை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழித்து காட்டினார்கள். ஹதரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஹதரத் உமர் இப்னு ஹத்தாப் அவர்கள் சொல்லுவார்கள், அபூபக்கர் சய்யிதுனா அஅத்தக சய்யதனா பிலால், எங்களுடைய தலைவர் அபூபக்கர் எங்களுடைய தலைவர் பிலாலை விடுவித்திருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். ஹதரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களை மக்காவிலே வெற்றி கொண்டதற்கு பின்னால், மக்கா வெற்றி கொண்டதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபத்துல்லாவிற்குள்ளே நுழைகிறார்கள். 10,000 முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். காஃபிரானவர்களும் அங்கே இருந்தார்கள். ஹஜரத் பிலால், ஹஜரத் உசாமா, ஹஜரத் பெருமானார் ஸல்லல்லாஹு 3 பேர் தான் உள்ள போறாங்க கபாக்குள்ள. லுஹருடைய நேரம் வந்துருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிலாலே வாங்க சொல்லுங்க மேலே ஏறி. பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மேலே ஏறி தன்னுடைய கம்பீரமான குரலால் கேட்போர்களுடைய சிந்தையும் செவியும் ஈர்க்கிற வண்ணம், உணர்வுகளை உசுப்புகிற வண்ணம் மிக ஆழமாக ஓங்கி சொல்லுகிறார்கள். பாங்கு காபாவின் மேலே ஏறி பாங்கு சொல்றாங்க. முஸ்லிம்கள் எல்லோரும், ஈமான் கொண்டவர்கள் எல்லோரும் பாங்குக்கு பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். சஹாபாக்கள் எல்லோரும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சத்தமிட்டு சொன்னார்கள் ஹஜரத் பிலால் அவர்கள். அபூ ஜஹிலுக்கு ஒரு மகள் இருந்தாள். அந்த மகளின் பெயர் ஜுவைரியா. அவள் சொன்னால், நிச்சயமாக என் ஆயுளின் மீது சத்தியமிட்டு சொல்லுகிறேன், இந்த முகம்மதுடைய பெருமையை அல்லாஹ் உயர்த்தித்தான் விட்டான். அபூ ஜஹிலுடைய மகள் ஜுவைரியான்னு ஒரு பொம்பளை இருந்துச்சு. ஆனால் தொழுகைக்கு அழைக்கிறார்கள், நாங்களும் தொழலாம் என்றால் என் உயிருக்கு உயிரான என் தந்தையை கொன்றவர்கள் இங்கே இருக்கிறார்கள், நாங்கள் எப்படி தொழ முடியும் என்று அவள் சொன்னாள். ஒருவன் சொன்னான், இந்த கண்ணியமிக்க காபாவில், சிறப்புமிக்க இந்த காபாவில் இந்த ஒரு அடிமை ஏறி கத்துகிறானே, இதை கேட்காமல் என் தந்தை இறந்து போய்விட்டார். என் தந்தைக்கு இறைவன் கிருபை செய்து விட்டான். இன்னொருவன் சொன்னான், ஒரு அடிமையெல்லாம் நம்முடைய ஆட்டு மந்தைகளை கால்நடைகளை மேய்த்த மேய்ப்பாளன் புனிதமிகு காபாவை உச்சத்தில் ஏறி அவன் சத்தமிட்டுக் கொண்டிருக்கிறானே, இதை கேட்காமல் எனக்கு மரணத்தை தராமல் விட்டு விட்டானே, இதை நான் மரணித்திருக்க வேண்டுமே என்று ஒருவன் சொன்னான். இப்படி பலரும் சொன்னார்கள். அபு சுபியான் சொன்னாரு, நான் எது சொன்னாலும் இங்கே இருக்கிற பொடி கற்கள் கூட முகமது இடத்துல போய் சொல்லிடும். நான் எதையும் சொல்லிவிட்டால் இங்கே இருக்கிற முகம்மது இடத்திலே இந்த கற்கள் கூட அபு சுபியான் இப்படி பேசினார் என்று சொல்லிவிடும். எனவே நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் என்று சொன்னார். ஹஜரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அதுதான் அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அரபியர்கள் அதைத்தான் எதிர்த்தார்கள், குறைஷியர்கள் அதைத்தான் எதிர்த்தார்கள். என்னை இந்த முகம்மது இந்த அடிமைகளை சுற்றி வருகிறார், அடிமைகளோடு இருக்கிறார். சல்மான் ஃபாரிசர் ரலியல்லாஹு தஆலா ஹந்தக்கு யுத்தத்திலே முஹாஜிரின்கள் அணியாக நிற்கிறார்கள், அன்சாரிகள் அணியாக இருக்கிறார்கள். முஹாஜிரின்கள் சொல்கிறார்கள், சல்மான் மின்னா, சல்மான் எங்க அணியில இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அன்சாரிகள் சொன்னார்கள், சல்மானு மின்னா, சல்மான் எங்க அணியில இருக்கட்டும், அவர் எங்கள் சேர்ந்தவர் அப்படின்னு சொன்னாங்க. யார் இந்த நிலைக்கு ஆளாக்கினார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சல்மானை பற்றி சொல்லுகிறார்கள், லவ் கானல் ஈமான் பிசுரையா லதனாவலஹு ரிஜாலும் மின் ஹாதி. சல்மான் பாரிசி தோள் மேல இப்படி கையை போட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஈமான், இந்த இறை நம்பிக்கை சுரையா என்கிற நட்சத்திரம் வானின் உச்சியிலே இருக்கிறது, அவ்வளவு தூரத்தில் ஈமான் இருந்தாலும் இவர்கள் இந்த ஈமானை பிடித்து விடுவார்கள் என்று சல்மானின் மீது கையம் போட்டு ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சல்மான் மின்னா அஹ்லல் பைத், சல்மான் என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சல்மானை தூக்கி உயர்த்தி போற்றினார்களே, இந்த பண்பை, இந்த நாகரிகத்தை, இந்த பண்பாட்டை, இந்த ஒழுக்கத்தை, இந்த சீர்திருத்தத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இனம் பெருமை பேசுகிற, குலப்பெருமை பேசுகிற, ஜாதி வரி கொண்டிருக்கிற, நிறவரி கொண்டிருக்கிற குறைஷி குலத்தை துடைத்தெரித்தார்கள். எனவேதான் அல்லாஹ் சொன்னான், வயுஸக்கீஹிம், அவர்களை தூய்மைப்படுத்தினார்கள், அகத்தூய்மைப்படுத்தினார்கள், அவர்களுக்கு இருந்த வெறியை நிறவரியை போக்கினார்கள். ஹதரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒருத்தர் சொல்லிட்டாரு, யா இப்ன சௌதான், ஒரு அடிமை தாய்க்கு பிறந்தவனே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
அபூதர் அல் கிஃபாரி ஹஜரத் பிலால் அவர்களின் தாயை குறைவிட்டு பேசினார். அடிமை கருப்பின தாயின் மகனே என்று சொன்னார். அவர் அப்படியே அழுது விட்டார். ஹஜரத் பிலால் அவர்கள் அன்னலாரிடத்தில் சொன்னவுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் சுரக்கிற அந்த திருமுகம் கோபத்தால் சிவந்தது. யாவாவர் இன்னக இம்ரவுன் ஃபீக ஜாஹிலியா, நீ மனிதன் தானப்பா, உன்னிடத்திலே அறியாமையின் புழுதி, அறியாமையின் சேர் படிந்து பதிந்து போய் கிடக்கிறதப்பா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உடனே ஹஜரத் அபூதர் அவர்கள் கீழே கிடந்து சொன்னார்கள், பிலால் அவர்களே, உங்களுடைய புனித பாதத்தை இந்த பாவியின் காலிலை வைத்து மிதியுங்கள், இனப்பெருமையும் குலப்பெருமையும் இனவெறியும் அகலட்டும் என்று அபூதர் சொன்னார்களே. இந்த மாற்றத்தை, இந்த சமத்துவத்தை ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா கட்டங்களிலும் நிலைநிறுத்தி காட்டியிருக்கிறார்கள். எனவேதான் அந்த மைக்கேல் சொன்னார், அவருக்கு நான் இந்த உயர்ந்த இடத்தை தருவதற்கு இதுதான் காரணம் என்று. அதே போன்றுதான் சத்திய சஹாபாக்களும் அந்த சமத்துவத்தை, அந்த நீதியை, அந்த ஐக்கியத்தை, எல்லோருக்கும் சமம், மனிதனாக பிறந்தவன் ஒரே ரப்புக்கு பிறந்த ஒரே ரப்பு தான் எல்லோருக்கும், ஒரே தந்தை தான் ஆதம். அந்த ஆதம் மண்ணிலே இருந்து படைக்கப்பட்டிருக்கிறார். அந்த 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 சமத்துவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறறுத்தார்கள், சமத்துவத்தை நிலைநிறுத்தினார்கள், வேற்றுமையை கலந்து சமத்துவத்தை நிலைநிறுத்தினார்கள். அந்த சமத்துவத்தை பின்பற்றுகிற ஒரு பெரும் சமுதாயத்தை உருவாக்கி சென்றார்கள். 1,24,000 தோழர்களும் அரபா பெருவழியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரைநிறுத்தினார்கள். ஒரு அரபி அல்லாதவனுடைய சிறந்தவன் அல்ல, ஒரு அரபி அல்லாதவன் அரபியோட சிறந்தவன் அல்ல, ஒரு கருப்பன் வெள்ளையனோட சிறந்தவன் அல்ல, ஒரு வெள்ளையன் கருப்பனை விட சிறந்தவன் அல்ல. நீங்கள் எல்லோரும் ரப்புக்கு ஒரே ரப்பு தான், உங்களுக்கு ஒரே தந்தை தான். உங்களிலே உயர்ந்தவன் யார் தெரியுமா? உங்களின் மேலானவன் யார் தெரியுமா? உங்களின் பாராட்டுக்குரியவன் யார் தெரியுமா? அவன் இறையச்சமுடையவன். அல்லாஹுவை எவன் அஞ்சுகிறானோ அவன் தான் பாராட்டுக்குரியவன். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கி சென்றார்கள். ஹதரத், இந்த ஒரு நிகழ்வை சொல்லி நான் முடிக்கிறேன். உமர் இப்னு கத்தாப் அவர்கள் எவ்வளவு சமத்துவத்தை பேணினார்கள். ஒரு நாள் ஜும்மாவிலே உரை நிகழ்த்துகிறார்கள். அப்படி உரை நிகழ்த்துகிற போது சொல்லுகிறார்கள், இஸ்மவு இஸ்மாவு இர்ஹமுக்குமுல்லாஹ், நான் சொல்லுகிற செய்தியை நீங்கள் எல்லோரும் செவிதாழ்த்தி கேளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வான்னு உரையை தொடங்கினாங்க. கூட்டத்திலிருந்து ஒரு ஆள் எழுந்தார். அவர் சொன்னார், வல்லாஹி வல்லாஹி லா நஸ்மா, வல்லாஹி லா நஸ்மா. உமர் அவர்களே, நீங்கள் பேசுவதை அல்லாஹ்வின் சத்தியமாக நாங்கள் கேட்கவே மாட்டோம் என்று சொன்னார். ஒரு ஹலீஃபா இடத்துல, ஒரு ஜனாதிபதி இடத்துல, ஒரு ஜனாதிபதி உரை நிகழ்த்துகிற போது யாருக்கேனும் குறுக்கிடுகிற தைரியம் வருமா? கூட்டத்திலிருந்து ஒருத்தர் சொல்றாரு, வல்லாஹி லா நஸ்மா, நீங்க சொல்றது அல்லாஹ்வின் சத்தியமா நான் கேட்க மாட்டோம் அப்படின்னு சொன்னார். திடுக்கிட்டு போன ஹஜரத் உமர் அவங்க கேட்டாங்க, லிமாதா சல்மான், சல்மான் அவர்களை ஏன் அப்படி சொல்லுகிறீர்கள், என்ன நடந்தது? லிமாதா யா சல்மான், சல்மான் ஏன் அப்படி சொல்லுகிறீர்கள், கேட்க மாட்டோம் என்று ஏன் சொல்லுகிறீர்கள்? சல்மான் அவங்க சொன்னாங்க, நீங்கள் உங்களை குடிமக்களிடத்திலிருந்து வேறுபடுத்தி காட்டுகிறீர்கள், குடிமக்களிலிருந்து உங்களை நீங்கள் வேறுபடுத்தி காட்டுகிறீர்கள். நீங்கள் ஹலீஃபா வேண்டும் ஜனாதிபதி என்று உங்களுக்கு ஒரு தனித்துவத்தை காட்டுகிறீர்கள். பொது நிதியிலிருந்து எல்லோருக்கும் ஒரே ஒரு ஆடைதானே தந்தீர்கள், ஆனால் உங்கள் மேனியிலே ரெண்டு ஆடை இருக்கிறது. குடிமக்களுக்கெல்லாம் ஒரு ஆடை, உங்களுக்கு மட்டும் எப்படி பொது நிதியிலிருந்து இரண்டு ஆடை கிடைத்தது என்று அவர் கேட்டார். ஹஜரத் உமர் பின் கத்தாப் அவர்கள் கூட்டத்தை அப்படியே ஏறிட்டு பார்த்தார்கள். ஐனா அப்துல்லா என்று கேட்டார்கள். கூட்டத்திலே இருந்த அப்துல்லா அவர்கள் எழுந்தார்கள். இந்த என் மேனியிலே இருக்கின்ற இரண்டாவது சட்டைக்குரியவர் யார் என்று கேட்டார். ஹஜரத் அப்துல்லா இப்னு உமர் அவர்கள் சொன்னாங்க, ஹலீஃபா அவர்களே, உங்கள் மேனியிலே இருக்கிற அந்த இரண்டாவது சட்டை எனக்குரிய சட்டை, பொது நிதியிலிருந்து எனக்கு தரப்பட்டது. இப்போது உமர் அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்கள் எல்லோரை விட நான் வளர்த்தியாக இருக்கிறேன், நான் உயரமாக இருக்கிறேன், எனக்கு கொடுக்கப்பட்ட ஆடையில் சிறிதாக இருந்தது, என் முழு மேனியை மறைக்க முடியவில்லை. ஆகவே என் தனையனுக்கு பொது நீரிலிருந்து வழங்கப்பட்ட அந்த ஆடையை தான் நான் உடுத்திருக்கிறேன் என்று கண்ணீர் மல்க ஹஜரத் உமர் இப்னு கத்தாப் அவர்கள் சொன்னார்கள். இப்போது சொல்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ், குல் நஸ்மா, குல் நஸ்மா, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று சொல்லிவிட்டு குல் நஸ்மா யா அமீருல் முஃமினீன், இப்போது பேசுங்கள் நாங்கள் கேட்கிறோம் என்று கண்ணீர் மல்க சல்மான் பாரிஸ் அவர்கள் சொன்னார். அருமையான பெருமக்களே, இதுதான் சமத்துவம்.
இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு கற்பித்து தந்திருக்கிறார்கள், போதித்து தந்திருக்கிறார்கள். ஆக எல்லா நிலைகளிலும் நாம் சமத்துவத்தை பேண வேண்டும். மனிதனின் மகத்துவமே சமத்துவத்தில் தான் இருக்கிறது என்று கூறி என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.